வணக்கம். பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி இப்போ வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் 2:30 மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து 1:55லேருந்து 2:05க்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவாக இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவாக இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இருந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பார்க்கிறார், கண்ணில இருக்கிற கேது பார்க்கிறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைடு கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரா ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரா ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலா வந்து ராசி லக்ன ரீதியாகவும் பார்க்கலாம். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 4ல இருந்தார் குரு மேசத்துல. அதாவது மகம், கும்பம், மீனம், மேசம். இப்போ மேசத்துல 4ல சுகஸ்தானத்துல உட்காந்து குடும்பம் 4ஆம் இடம் குரு உட்கார பாழ். அப்போ 4ஆம் இடத்துல உட்காந்து இருந்தால குடும்பம் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பாழ் பண்ணிட்டார். இப்போ 5ஆம் இடத்துக்கு வர்றார் மகர ராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானத்துல. அப்போ அந்த பூர்வீக புண்ணியஸ்தானம் பாழுதான். ஆனா இருந்தாலும் மகர ராசிக்கு வந்து ரிஷபத்துல இருக்கிற குரு வந்து 5ஆம் பார்வையா பாகிஸ்தானத்தை பாக்குறார். அப்ப பாக்கியம், தர்மம் பண்ணக்கூடிய வாய்ப்பு. அப்ப நம்ம பாக்கெட்ல இருந்தா தான் 100 ரூபாய் தர்மம் பண்ண முடியும். அப்ப பாக்கெட்ல பணம் சேரும். அப்ப உங்களுக்கு பூர்வீக புண்ணியஸ்தானத்துல நல்லா வேலை செய்யும். மகர ராசி மகர லக்னத்துக்காரர்களுக்கு பணம் ஆட்டோமேட்டிக்கா வரும்.
ஏன்னா அங்க கன்னி பாக்குறார். மகர ராசிக்கு வந்து 5ல இருக்கிற ரிஷபத்துல இருக்கிற குரு வந்து உங்க ராசிக்கு 9ஆம் இடத்தை பாக்குறதுனால தர்மம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, நல்ல ஒரு பொருள்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், பசங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான 9ஆம் இடத்தை பாக்குறதுனால ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி குரு வந்து மகர ராசிக்கு 7ஆம் பாரியை வந்து விருச்சிகத்தை பாக்குறார். அப்ப விருச்சிகத்தை பாக்குறதுனால லாபஸ்தானத்தை பாக்குறார். அது தனுசு 12 விருச்சிகம் 11ஆம் இடம். லாபஸ்தானத்தை குரு பாக்குறதுனால லாபம் ஒரு ரூபாய்க்கு 4 மடங்கா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் மகர ராசிக்கு. அதே மாதிரி உங்க ஜென்மத்தையே பாக்குறார். இது 100க்கு 100% நல்லா இருக்குது. அதாவது வந்து ரிஷபத்துல இருக்கிற குரு வந்து 9ஆம் பாரியா மகத்தை பாக்குறதுனால உங்களுக்கு வந்து சூரியனை கண்ட பனி போல எல்லா கஷ்டமும் விலகிடும். உங்க குரு பார்க்க கோடி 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 புண்ணிடான்ற அப்ப நல்ல மன மகிழ்ச்சி கொடுக்குது, பொருளாதாரத்தை கொடுக்குது, வேலை வாய்ப்பு கொடுக்குது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை கொடுக்குது, மாணவ மாணவிகள் நல்ல சிறப்பான படிப்பு கொடுக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தர்களுக்கு மேற்கொண்டு ப்ரொமோஷன்ல கொடுக்குது. அதாவது இந்த 3 ராசியும் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது வந்து கன்னி, விருச்சிகம், மகரம் 100க்கு 100% இந்த குரோதி வருடத்துல வரக்கூடிய குரு பயிற்சி அமோகத்திலேயும் அமோகமாக ரொம்ப சூப்பர்லேயும் சூப்பர் மகர ராசிக்கு.